நாம் பார்க்கக்கூடிய இந்த காட்சியானது சென்னை நொளம்பூரில் செல்போன் டார்ச் மூலமாக லைட் அடித்து உயராக இருசக்கர வாகனத்தின் பக்கவாட்டு லாக்கை உடைத்து இருசக்கர வாகனத்தில் காட்சி தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இடமானது சென்னை நொளம்பூர் முகப்பேர் ஏரி திட்டம் 6வது குறுக்கு பகுதி சார்ந்தவர் மகேஷ், வயது 26. இவர் சென்னை வேளச்சேரி தரமணியில் உள்ள ஐடி நிறுவனத்தில் ஊழியராக பணிபுரிந்து வருகிறார். வழக்கம் போல் பணி முடித்துவிட்டு தனது வீட்டின் வாசலில் தனது உயரக இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு வீட்டில் உறங்க சென்றுள்ளார். விடியற் காலை வந்து பார்க்கும்பொழுது இருசக்கர வாகனம் காணவில்லை என அதிர்ச்சி அடைந்து அக்கம் பக்கம் சாலையில் இருசக்கர வாகனத்தை தேடியுள்ளார். நீண்ட நேரத்துக்கு பிறகு தனது இருசக்கர வாகனம் திருடு போயிருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்து அதே பகுதியில் பொருத்தப்படக்கூடிய சிசிடிவி கேமரா காட்சிகளை மகேஷ் ஆய்வு மேற்கொண்டுள்ளார். அந்த காட்சியில் பார்க்கும் பொழுது இரண்டு இளைஞர்கள் ஒரு இருசக்கர வாகனத்தில் வந்து தனது வாகனத்தை திருட முயற்சித்ததும் அந்த வாகனம் திருட முடியாமல் வெகு நேரம் காத்திருந்து தனது செல்போன் மூலம் டார்ச் அடித்து அந்த இருசக்கர வாகன லாக்கை உடைத்து திருடியுள்ள காட்சி தெளிவாக பதிவாகி இருந்தது. இந்த காட்சியின் அடிப்படையில் மகேஷ் நொளம்பூர் காவல் நிலையத்தில் சிசிடிவி காட்சி ஆதாரத்தோடு இருசக்கர வாகனம் திருடப்பட்டிருப்பதை கண்டு புகார் அளித்திருந்தார். புகாரின் அடிப்படையில் நொளம்பூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து இருசக்கர வாகனம் திருடப்பட்டது சிசிடிவி காட்சி அடிப்படையில் குற்றவாளி தேடி வருகின்றனர். முக்கியமான பெருமளவு வசிக்கக்கூடிய இந்த முகப்பேர் ஏரி திட்டத்தில் இருசக்கர வாகனம் திருடப்பட்டிருப்பது மிக அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது யுவராணி. மேலும் சென்னையில் பல்வேறு பகுதிகளில் இதுபோன்று இருசக்கர வாகனம் திருடு சம்பவம் அதிகரித்து வருகிறது. நாளுக்கு நாள் போலீசார் ரோந்து பணி அதிகரிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.